ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது HIKVISION பிராண்ட்லேருந்து புதுசாக லான்ச் ஆயிருக்கிற இந்த ஸ்மார்ட் ஹைபிரிட் லைட்டோட கேமராவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேமரா பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது என்னென்ன இருந்ததுன்னு பார்த்தோம்னா, ஒரு ட்ரில் டெம்ப்ளேட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அடுத்தது இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ கொடுத்துருந்தாங்க. அடுத்தது ஒரு ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் கவர் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது வாட்டர் ப்ரூஃப் டேப் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான் இது இருந்தது. அடுத்தது கேமரா கொடுத்துருந்தாங்க. இதுதான் இந்த கேமரா. இந்த கேமரா பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் இது வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் பாடி, மெட்டல் பாடி கிடையாது, பிளாஸ்டிக் பாடி. அதே மாதிரி கேமரா ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா வந்துட்டு இது இன்பில்டு மைக் உள்ள கேமரா, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது இன்பில்டு மைக் உள்ள கேமரா. ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது இங்கே ஐஆருமே இருக்கும். அதாவது ஸ்மார்ட் ஹைப்ரிட் லைட் இருக்கு இல்லையா, அது இங்கே தான் இருக்கும். ஃப்ரண்ட் மிடில் பார்க்கும்போது இது ஃபோர் எம்எம் லென்ஸ் கொண்ட கேமரா, இன்பில்டு மைக் உள்ள கேமரா. அதே மாதிரி பிளாஸ்டிக் பாடி. அதே மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம ஸ்க்ரூலாம் போட்டு திருவணும் அட்ஜஸ்ட் பண்ணலாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் பார்த்தோம்னா நம்ம வந்துட்டு இங்கே இருக்கிறது ஜஸ்ட் ஒரு பால் டைப் தான் இது. ஜஸ்ட் இந்த இதை நம்ம லூஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம விருப்பம் போல் இந்த கேமராவை அட்ஜஸ்ட் பண்ண முடியும். எந்த ஆங்கிள் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணலாம், எந்த இதில் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம விருப்பம் போல் எந்த ஆங்கிள் வேணாலும் செட் பண்ணி வச்சுக்க முடியும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஸ்க்ரூ டைப்புங்கும் போது அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரு சின்ன ட்ராபேக் இருக்குது. ஏன்னா ஸ்க்ரூ டைப்பில் பார்த்தோம்னா ஒரு ஸ்டெப் ஒரு அந்த பல்லு மாதிரி கொடுத்துருப்பாங்க. டக்கு டக்குன்னு டக்கு அப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். கரெக்டாக மைண்டாக அப்படியே திருப்ப சொல்லுவாங்க, எப்படி திருப்ப சொல்லுவாங்க. அப்படி திருப்பும்போது நம்ம திருப்ப முடியாது, நிறைய டைம் மிஸ் ஆகும். கஸ்டமர்கிட்ட விவரம் சொல்லி தான் அதுக்கப்புறம் ஓகேன்னு விட்டுருவாங்க. ஆனால் இந்த இந்த டைப்பில் அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்துட்டு நம்ம விருப்பம் போல எந்த ஆங்கிள் வேணாலும் செட் பண்ணலாம், எந்த இதுல வேணாலும் செட் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஸ்டெப்புங்கிற ஆப்ஷன் இதில் கிடையாது. அதே மாதிரி பாலுங்கும் போது நம்ம எந்த விருப்பம் செட் பண்ண முடியும். இது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபுல்லாக எந்த அளவு எந்த ஆங்கிள் வேணாலும் வச்சுக்கிட்டு ஜஸ்ட் இதை டைட் பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக கிளியராக நல்லா நல்லா ஸ்ட்ராங்காகவே நிற்கும். பிரச்சனை இல்லாமல் அவ்வளோ ஸ்ட்ராங்காகவே நிற்கும், பிரச்சனை இருக்காது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ரெண்டு விதமான இது இருக்குது. ஐபி அதாவது ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, அடுத்தது பவர் கொடுத்துருக்காங்க. பவர் கொடுத்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பிஓயும் சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? இதில் வந்து குறிப்பாக ஒரே விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் இந்த கவர் யூஸ் பண்ணும்போது ஜஸ்ட் பார்த்தோம்னா இந்த கவர் யூஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த வாட்டர் ப்ரூஃப் டேப்பை பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த டேப் அதுக்காக தான் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்துட்டு நாளடைவில் மழை, ஏன்னா இந்த கேமரா அவுடோரில் பயன்படுத்த போகிறோம். அவுடோரில் பயன்படுத்தும் போது கேமராவுக்கு ஐபி சிக்ஸ் செவன் ரேட்டிங் இதுக்கு பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இதுக்கெல்லாம் அவங்க ரேட்டிங் கொடுக்கல. அப்படிங்கும்போது இந்த கவரை யூஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த வாட்டர் ப்ரூஃப் டேப்பை நல்லா கவர் பண்ணுங்க. கவர் பண் பண்ணாதான் தண்ணி உள்ளே போகாது. தண்ணி உள்ளே போகாமல் இருந்தால் தான் இதில் எதுவும் எந்த எதுவும் டேமேஜ் ஆகாது. இல்லைன்னா நிறைய கேமராவுக்கு பார்த்தோம்னா நான் இன்ஸ்டால் பண்ண நிறைய சைட்டில் ஃபர்ஸ்ட்லாம் அந்த டேப்லாம் கொடுக்கல. அப்போ பார்த்தோம்னா இங்கே பார்த்தோம்னா ஜஸ்ட் இந்த உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் வந்துட்டு அப்படி சின்னதாக ஃபயர் ஆகி கேமரா ஒர்க் ஆகாமல் போயிடும். அதுக்கப்புறம் கேமரா எடுத்து வந்து சர்வீஸ் பண்ணி தான் கொண்டு போட்டிருக்கோம். ஸோ வந்துட்டு நீங்கள் இந்த கேமரா யூஸ் பண்ணும்போது இந்த கவரை யூஸ் பண்ணி வாட்டர் ப்ரூஃப் டேப்பை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒன்று கொடுக்குற ரெண்டு கொடுக்குறாங்க. ரெண்டு கொடுக்கும்போது அந்த டேப்பை யூஸ் பண்ணுங்க. அப்புறம் தண்ணி உள்ளே போகாது, நல்லாயிருக்கும். ஓகே, இப்போதைக்கு இந்த கேமராவை பற்றி அவ்வளோதான் சொல்லுங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு இந்த கேமரா பற்றி சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா வந்துட்டு ஒரு இந்த கேமரா ஏன்னா வந்துட்டு எனக்கு கலர் கேமரா தான் வேணும்னு கேட்குற நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த கேமரா பற்றி சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இந்த நான் ஃபர்ஸ்ட்லாம் ஐஆர் கேமரா இருந்தது, ஐஆர் கேமராவே ரேட் அதிகமாக இருந்தது. இப்போதைக்கு பார்த்தோன்னா இந்த கேமரா வந்துடுச்சு. இந்த கேமராவை யாராவது தேவைப்பட்டாலும் சரி கலர் கேமரா பயன்படுத்த முடியும், எனக்கு கலர் கேமரா தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த கேமராவை தாராளமாக ரெக்கமெண்ட் பண்ணலாம், பிரச்சனையே கிடையாது. யாரெல்லாம் கலர் கேமரா வேணும்னு நினைக்கிறீங்களோ நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த கேமரா சஜஷன் கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இன்னும் இதை யூஸ் பண்ணலாம் பார்க்கல, ஜஸ்ட்டு வந்திருக்குது இப்போதைக்கு இதை பற்றி சொல்லிட்டேன், ஓகேங்களா. ஏன்னா ஒரே ஒரு கஸ்டமருக்கு மட்டும் நான் ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பிச்சி விட்டேன். ஏன்னா அந்த கேமரா அனுப்பிச்சி விட்டுட்டேன். அவங்களுக்கு எனக்கு கலர் வேண்டாம், எனக்கு ஐஆர் தான் வேணும்னு கேட்டாங்க. அதனால வந்து ஐஆர் செட் செட் பண்ணி நான் வீடியோ அனுப்பிச்சி விட்டேன், அவ்வளோதான். அது வேணும்னா இந்த வீடியோட அட்டாச் பண்ணுறேன், எப்படி இந்த கேமரா ஐஆர் செட் பண்ணுறது இல்லாட்டி கலர் எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் இந்த கேமரா பற்றி ஃபுல்லாக சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு புது இன்ட்ரெஸ்டிங்காக சந்திக்கிறதுக்கு நன்றி, வணக்கம்.